நாம் வந்து மூணு வேளை சாப்பாட்டில் வந்து ஒரு வேளை சாப்பாடு ரைஸ் எடுக்காமல் இருக்க மாட்டோம் கண்டிப்பாக. அப்போ வந்து நம்ம வந்து அந்த ரைஸு கழுவுறோம்ல, அந்த தண்ணி வந்து எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது தெரியுமா? அதில் வந்து வேறு எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த சீயக்காய் இப்போ எடுத்து வச்சுருக்கோம். சீயக்காயோ ஷாம்போ எது இருந்தாலும் வந்து நம்ம வந்து தலைக்கு வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ண மாட்டோம். தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். அதுக்கு பதிலாக வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து அரிசி கழுவுன தண்ணி, இந்த தண்ணியை எடுத்து இந்த சீயக்காயில் ஊற வச்சுருவோம் நல்லா. இது வந்து கோவாப்பு நாங்கள் வீட்டில் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ண சீயக்காய் தான். முறை வரணும் அப்படின்னா, நுரை வரணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து கடையில் ஏதாச்சும் ஒரு பிராண்டு வாங்கி அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நுரை வேணும் அப்படின்னா. இல்லை நாங்கள் கோவா போட்டவே நல்லா அரைச்சி தேய்ச்சிக்குவோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஊற வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அந்த சீயக்காய் ஊறி கொஞ்சம் விழுவிழுப்பு தன்மையாக இருக்க மாதிரி இருக்கும். தலைக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஹேர் வந்து நல்லா எக் ஒயிட் தேய்ச்சோன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? எக் ஒயிட் தேய்ச்சிருக்கு தேய்ச்சி பார்த்தவங்களுக்கு தெரியும். முட்டையோட வெள்ளைக்கரு தேய்ச்சிட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணோன்னா வந்து ஹேர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி தாங்க இருக்கும். நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் வந்து நம்ம தலை தலையலசி குளித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நம்மளோட முடி வந்து பொழு பொழுன்னு இருக்குங்க. அது வந்து கண்டிஷ்னர் மாதிரி முடி கொட்டவும் செய்யாது அதிகமாக. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அரிசி கழுவுன தண்ணி அதே மாதிரி நம்ம வந்து ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணலாம். நம்மளோட ஃபேஸுக்கும் வந்து நம்ம வந்து சும்மா மசாஜ் பண்ணுற மாதிரியா லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. மற்ற க்ரீமு இது யூஸ் பண்ணால் தான் நம்ம பயப்படணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஹோம்மேடு தானே, அதனால் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம சோறு வடிக்கிறோம் பாருங்கள், அந்த தண்ணியில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். சீயக்காயின்னு இல்லை, நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் வந்து ஷாம்பூ மிக்ஸ் பண்ணி போட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு அதோட சேஞ்சஸ் நல்லாவே தெரியும். நல்லா நடக்கிறது, இந்த மாதிரி ட்ரபிள்ஸ் எல்லாம் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி கழுவுன தண்ணி தான் நம்ம மதியான நேரம் எப்படியும் ரைஸ் வைக்க தான் செய்வோம். அப்போ அந்த குழந்தைங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த அரிசி கழுவுன தண்ணி எடுத்து நல்லா கால் இடுப்புலேருந்து இடுப்புக்கு கீழேருந்து அப்படியே உருகி விடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் அதை குழந்தைய நிற்க வச்சு மேலேருந்து கீழே வர ரெண்டு கையை வச்சு தண்ணியை தொட்டு தண்ணியை எடுத்து ஊற்றி அப்படியே உருகி விடுங்க. காலும் ஸ்ட்ரைட் ஆயிரும். அதோட ஸ்டெப்ஸ் வந்து கரெக்டாக வச்சு நடக்க ஆரம்பிக்குங்க. தவழ்கிற குழந்தைங்கள்லேருந்தே இது வந்து ஃபாலோ பண்ணிடுவாங்கங்க வில்லேஜில். நம்ம சோறு வடித்த தண்ணியோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சோறு வடித்த தண்ணி எப்படியும் குக்கரில் வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி கிடைக்காது. நம்ம வந்து நார்மலாக வந்து சட்டியில் வச்சு சோறு வடித்தோம் அப்படின்னா வந்து இந்த தண்ணி கிடைக்கும். இதில் வந்து ஒரு சிலர் வந்து சாதத்துக்கு உப்பு போட்டு வடிப்பாங்க, ஒரு சிலர் வந்து அப்படியே வடிப்பாங்க. உப்பு போட்டு வடிக்காதவங்க வந்து லைட்டாக கொஞ்சோண்டு சால்ட்டு மிக்ஸ் பண்ணி குடிங்க. இதில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட் இருக்குது. அது போக வந்து உடம்போட உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வெள்ளைப்படுற அந்த ட்ரபுள் இருக்கும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு. அது போக அடிவயிறு பெயின் ஆகி வெள்ளைப்படுங்க, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படி ஆ அடிவயிறு பெயின் ஆகி எனக்கு வெள்ளைப்படுது அப்படின்றவங்க வந்து இந்த தண்ணியில் வந்து வெந்தய பொடி இருக்கும், வெந்தய பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆர்கானிக்காக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துனாலும் நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது போக நம்ம வயிறு கோளாறு பிரச்சனைகள் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம். உடம்பு டயர்டாகி நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தோம் அப்படின்னா உடல் சோர்வு உடல் சோர்வை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். உடல் சோர்வாகி வந்து எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியல, ஐயோ உடல் சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த இது இந்த வாட்டர் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வாங்க, கண்டிப்பாக வந்து அந்த ஒரு ட்ரபிள் இருக்காது. இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் காட்டு வேலைக்கு போகிறவங்க வந்து இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து நைட்டே வந்து சாதம் வடித்து அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. ஏன் அப்படின்னா காலையில் காட்டு வேலைக்கு போகிறவங்க வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. வீட்டில் சமைச்சு கொண்டு வர லேட் ஆகும் அப்படின்னா வந்து அவங்க வந்து வெறும் வயிற்றோடு வந்து நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வாமிட் வரும், தலை சுற்றும், கிறுகிறுன்னு வரும். அதுக்காக இந்த வாட்டர் வந்து குடித்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நேரம் எனர்ஜி கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நேரம் பசி தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டரை எடுத்துகிட்டு போவாங்க. உடல் வந்து சூடேறாமல் வந்து குளு குளுப்பாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பச்சளை மருந்து சாப்பிட்றவங்க பச்சளை மருந்து சாப்பிட்றவங்க வந்து பச்சளை மருந்தை வந்து இந்த நீச்ச தண்ணியில் தான் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது அந்த நீச்ச தண்ணியில் கலந்து தான் சாப்பிடுவாங்க. நீச்ச தண்ணியில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து பத்தியம் கிடையாதுங்க. அதே இது மோரில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து பத்தியம் இருக்கணும். ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சாப்பிடாம அவாய்ட் பண்ணணும். அதுக்காண்டி வந்து இந்த நீச்ச தண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து தூரம் ஊற்றலாம், ஆனால் வந்து நம்ம வந்து வீட்டு யூஸ்க்கு போக எடுத்து வச்சுட்டு அப்புறம் குடு கீழே ஊற்றிடுங்க. ரொம்பவே நிறைய இருக்குது. இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து உடல் ஹீட்டு, பாடி ஹீட்டுக்கு நிறையா ஜூஸு அது இது நான் சேர்ப்போம். அதில் ஒரு வகை ஜூஸ் மாதிரியா வந்து இதையும் எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி உறவுகளே.